Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, thirty days diet vlogல day twenty nine பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு எழுநூறு இருக்குது. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு குறைக்க வேண்டியதான், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க வேண்டியதுதான். சனிக்கிழமை அன்னைக்கு, போன சனிக்கிழமை அன்னைக்கு எழுபத்தி நாலு எட்நூறு இருந்தது. அது வந்து அப்படி அப்படியே கெயின் ஆகி கெயின் ஆகி இப்போ இவ்வளோவில் வந்து நிற்கிது. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் கெயின் வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு கெயின் ஆச்சுன்னா. அது வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கெயின் ஆனவங்களுக்கு தான் தெரியும் அதோடய வலி. அவ்வளோ வசனம் பேசிட்டு திரும்பவும் சோறு சாப்பிடவே கிளம்பிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சமாக பழைய சோறு இருந்தது. அதில் தயிர் நல்லா ஊற்றி குழப்பி அடித்தாச்சு, நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிடும்போது. ரைஸ் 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 அப்படின்னு பித்தை பிடிச்சிக்க மாட்டிருக்கு சோத்து மேலே, அவ்வளோ கிரேவிங்காக இருந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்தாச்சு. எப்போ பாரு சோத்தை போட்டு தங்கச்சி வீட்டுக்கு போயிடுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு அங்கே போயாச்சு. அங்கே போய் பிரேக்ஃபாஸ்ட் நிம்மதியாக சாப்பிட்டேன். நான் சோறு சாப்பிட்றேன் பாரு அப்படின்னு சொல்லி காமிச்சு சாப்பிட்டுட்டே இருந்தோம். நீங்கள் யாரும் வெயிட் லாஸ் பண்ணிங்களா, எவ்வளோ பண்ண நீங்கள் வெயிட் லாஸ் அப்படின்றதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏதோ நானே ஒரு கிலோ ரெண்டு கிலோ குறைச்சிட்ருக்கேன், சரி நம்ம வீடியோ ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்து குறைச்சிருப்பாங்கன்னு நினச்சா ஒரு கமெண்ட் வர மாட்டேங்குது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு லஞ்சுக்கு வந்து இந்த வேர்க்கடலை வேக வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். ஆனால் இடையிலேயே சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு. இது வந்து காஞ்ச வேர்க்கடலை உளிச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து ஊற வச்சு வேக வச்சு சாப்பிட்டேன். இது சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே மந்தாரமாக இருந்தது. ஏன்டா சாப்பிட்டோன்ற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் மட்டும் மீதி வச்சேன், அவ்வளோதான். பேசாமல் லஞ்சுக்கே சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. சாப்பிட்டு முடித்த பின்னாடி தான் இதெல்லாம் ஞாபகம் வரும் அப்படின்ட்டு என்னை நானே நொந்துக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க கிளம்பியாச்சு. வேர்க்கடலையை மட்டும் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. வேர்க்கடலை கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் மாங்காய் இதையெல்லாம் போட்டு சாப்பிட்ருந்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்திருக்கும், நல்லா சாலட் மாதிரி. ஆனால் நமக்கு வாய்ச்சது வெறும் வேர்க்கடலை மட்டும்தான். அதை வந்து சாப்பிட்டாச்சு. வெயிட்டு குறைய மாட்டேங்குது குறைய மாட்டேங்குதுன்னு சொல்கிறோம், ஆனால் நல்லா சாப்பிட்றோம் இல்லைக்கா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் போய் நல்லா படுத்து தூங்கிட்டேன். சாப்பிட்டு வேர்க்கடலை சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போய் நல்லா செம தூக்கம். தூங்கி எந்திரிச்சு வேறு லஞ்சுக்கு எதுவுமே செய்யலை, லஞ்சு ச செஞ்சால் தான் நம்ம சாப்பிட்டோமே அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் வச்சுருந்த லஞ்சவே நானும் சாப்பிட்டேன். பச்சை பயிறு கடைஞ்சேன்னா அன்னைக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்ருவேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பச்சை பயிறு கடையல். நீங்கள் வேணுமா சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. செம தூக்கம் போட்டுட்டு எந்திரிச்சு தான் லஞ்ச் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தூங்கினா தான் கொஞ்சம் ஏதோ மனசுக்கு நெருடலாகவே இருக்கும். சாப்பிட்டு தூங்குறோம் வெயிட் ஏறிடுமே அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி வந்து தூங்கி எந்திரிச்சு தான் லஞ்சே சாப்பிட்டேன். எப்பப்போல்லாம் மதியம் படுத்து தூங்கிடுறான், என்ன வேலை கிடந்தாலும் சரின்னு. ஒரு மணி நேரம் தூங்கினா பரவாயில்ல, நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தூங்கிடுறேன். அதே மாதிரி நான் தூங்கினேன்னா யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ எல்லாம் பரவாயில்ல, என் பொண்ணே எனக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணிடுவாள், கதவை சாத்தி விட்ருவா யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு. லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்த மளிகை ஜாமானை பார்த்துட்டு இருந்தேன். ஒன்று ரெண்டு இல்லாத பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை எடுத்து வச்சுட்டு போயிடலாம், இருக்கான்னு செக் பண்ணிடணும், இல்லைன்னா பேசுவாங்க அப்படின்ட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து இட்லி அரிசியும் உளுந்து பருப்பு இதெல்லாம் ஒரு கடையில் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து மளிகை கடையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாம் கொட்டிட்டு எல்லா பொருளும் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்து எடுத்து வச்சுட்டு போகலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். வாக்கிங் கிளம்பியிருந்தேன். எல்லோரும் கிளம்பி நேராக நின்றுட்டு இருந்தாங்க. நான் பகல் முழுக்க இருந்தது அப்போல்லாம் செக் பண்ணாமல் இப்போ எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். என் தங்கச்சி பேசிகிட்டு இருந்தேன், எல்லோரும் கிளம்பிட்டோம், நீ ஒரு ஆள் மட்டும்தான் வரமாட்டேங்கிற அப்படின்னு. எல்லா பொருளையும் இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்து வச்சோம்ல, இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்டோம்னா சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, செக் பண்ணி வச்சுட்டு தானே போகணும் அப்படின்னு சொல்லி அவளை பிடிச்சி பேசிகிட்டு இருந்தேன். இந்த சக்கரா கோல்ட் டீ வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்போவுமே த்ரீ ரோசஸ் தான் குடிக்கிறது. அதுவும் இப்போ கொஞ்ச நாளாக குடிக்காததுனால தங்கச்சி வீட்டிலையே போய் கடை வாங்கி கடை வாங்கி வச்சிட்டு இருந்தேன். இப்போ வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த டீ தூள் தீர்ற வரைக்கும் வச்சு வச்சு குடிக்க வேண்டியதான். வாங்காமல் இருந்தால் கூட கடை வாங்குறதுக்கு சங்கடப்பட்டுட்டு கூட வாங்காமல் கூட இருந்திருப்போம். வாங்கியாச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் வந்து வா வாக்கிங் போயிட்டோம். பக்கத்துலேயே பார்க் இருக்கிறனால ஆறு மணிக்கு கிளம்புனாலும் போய் நடந்துட்டு வந்துடுறது. வந்துட்டதுக்கப்புறம் காலையிலையும் மதியானமும் சாப்பாடே சாப்பிட்டோம்ல அப்படின்ட்டு டின்னருக்கு முட்டை ஆம்லெட் தான் போட்டாச்சு. நல்லா பெரிய ஆம்லெட்டாக போட்டுக்கலான்ட்டு ரெண்டு முட்டையை போட்டு ஆம்லெட் ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நேரம் சாப்பிட்டா மனசுக்கு கஷ்டமாக தானே இருக்கும். வயிற்றுக்கு நிம்மதியாக இருக்குது, மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. பசங்களுக்கெல்லாம் தோசை ஊற்றி கொடுத்துட்டு நான் வந்து ஆம்லெட் போட்டு சாப்பிட்டேன். பச்சை பயிறு வந்து முளைக்கட்ட வச்சுருக்கேன், அதுவும் எடுத்து வைக்கணும். ஓட்டை கிண்ணத்தில் ஊற்றி மேலே அந்த ஈர துணியை போட்டு வச்சாச்சு. இனி அது வழியாக முளை வந்துடும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி அப்பப்போ செஞ்சு வச்சுக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்கட்டை வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிறது. ரொம்ப வச்சோம்னா ஒவ்வொரு நாளைக்கு சாப்பிடாம அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். நல்லா சூப்பராக ப்ளஃபியாக வந்துருந்தது ஆம்லெட்டு. பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நானும் போட்டு எடுத்துகிட்டு சாப்பிட போயிட்டேன்.
அவங்களுக்கு தோசை, சட்னி, அந்த பச்சை பயிறு கடையல் கொஞ்சம் இருந்தது, ஆளு கொஞ்சமாக ஊற்றியாச்சு. எனக்கு நல்லா பெரிய ஆம்லெட்டாக ஊற்றி பெப்பர்லாம் போட்டுட்டு லஞ்சுக்கு ஆம் சாரி லஞ்சுக்குங்கிறேன் டின்னருக்கு ஆம்லெட் ஊற்றி சாப்பிட்டேன். ரெண்டு நேரம் ஹெவியான சாப்பாடு, ஒரு நேரம் லைட்டாக சாப்பிட்லான்ட்டு முட்டையை மட்டும் எடுத்து வச்சு சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட கேரட்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் அன்றைக்கி கேரட்டெல்லாம் எதுவும் போடலை, ஆம்லெட் மட்டும் ஊற்றி சாப்பிட்டேன். எல்லோரும் சாப்பிட்றாங்க, நானும் வந்து சாப்பிட்டேன். சாப்பிடும்போதெல்லாம் தெரியுறதில்ல, இந்த வெயிட் மிஷினில் ஏறி நிற்கும் போது தான் தெரியும், ஐயையோ நமக்கு வெயிட் குறையிலையே அப்படின்னு. சோத்தை கண்டுட்டு வாயை திறந்துட்டு தின்று போடுறோம், ஆனால் வெயிட் குறைய மாட்டேங்குது. வெயிட் மிஷினில் ஏறி நிற்கும் போது தானே கஷ்டமாக இருக்குது. சீரியல் ஓடிட்டு இருந்தது, நானும் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டாச்சு. அதிகபட்சம் இங்கே சின்சான் தான் ஓடும். நைட் டயத்தில் தான் சீரியல், பகல் டைம் ஃபுல்லாக சின்சான் தான் ஓடும். டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கி எந்திரிச்சி புதன்கிழமை அன்னைக்கு வெயிட் செக் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நீங்களும் என்னோட சேர்ந்து வெயிட் குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா அப்படின்றத. ஒரு வாரம் ஆயிடுச்சு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறதுக்கு, மன்னிச்சிக்கோங்க. அதே வெயிட் எழுபத்தஞ்சி ஏழ்நூறு. இப்படியே மொக்கையாகவே வெயிட் லாஸ் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வெயிட் குறையுதே அப்படின்னு ஆச்சரியப்படவே கூடாது, அப்படியே தலைகீழாக மாறி போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை வாட்டி செக் பண்ணாலும் அதே வெயிட்டு தான், வெயிட்டு குறையவே இல்லை. இன்றைக்கி எழுபத்தஞ்சு ஏழ்நூறு. தேர்ட்டி டேஸ் முடிவில் எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்றத பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.
ஏன் தெரியுமா?
இன்னும் வாய்ஸ் கொடுத்து முடியல, அமைதியாக இருந்தியா? இப்படியா தான் இடையில இடையில என்னை வந்து டென்ஷன் பண்ணுவாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.